நான் இப்போ வந்து பத்துக்கு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். வணக்கம். இப்போ நான் எங்கே போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவில் இருக்கிற பத்துக்கு முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறேன். எதில் போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போக போகிறேன். ஏன் அப்படின்னா, நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாப்புல, அதாவது நான் சிங்கப்பூரில் இருக்கேன், சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவில் இருக்கிற பத்துக்கு முருகன் கோயிலுக்கு போகணும், அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ செலவாகும், ஒரே நாளில் போயிட்டு திரும்பி வந்துட முடியுமா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்போ வந்து கிளம்பி போக போகிறேன். இங்கே போயிட்டு ஒரே நாளில் திரும்பி வர முடியுமா, எவ்வளவு செலவாகும், மலேசியா கஸ்டம்ல என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நிறைய பேர் நண்பர்கள் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவங்க கிடைக்கிற ஒரு நாள் ரெண்டு நாள் லீவில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலில் போயிட்டு முருகனை தரிசிச்சு வரலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மறக்காம நம்ம அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க நம்ம வந்து பயணத்தை தொடரலாம்.
சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகிறதுக்கு நான் வந்து பஸ்ஸு புக் பண்ணியிருந்தேன். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் இந்தியாவுக்கு பக்கத்தில் புக்கீஸில் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இப்போ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி ஆகுது. நம்ம ஏற வேண்டிய பஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 11:15க்கெல்லாம் வந்துடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து ஒரு ட்ராவல்ஸில் கொடுத்து புக் பண்ணியிருந்தேன். அந்த நம்பரையும் உங்களுக்கு போடுறேன். இல்லை உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் $30 மட்டும் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து போகும்போது 30 வெள்ளி தான். நான் வரும்போது அதை விட கம்மியான விலையில தான் நான் புக் பண்ணேன். எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த பஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வால்வோ பஸ், நல்லா பெரிய பஸ்ஸாகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த இதில் தான் நான் புக் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து உள்ளே போக போகிறேன். இந்த பஸ்ஸில் தான் நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் கோச்சு, லோவர் கோச் ரெண்டு இருக்குது. நம்ம அந்த லோவர் கோச்சில், அதாவது கீழே வந்து புக் பண்ணியிருந்தேன். நம்மளோட சீட்டு இதுதான். இந்த பஸ் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து துவாஸ் கஸ்டமுக்கு போக போகிறோம். துவாஸ் கஸ்டமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் கேட்குறாங்க. பாஸ்போர்ட் கேட்டுட்டு அவங்க ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மலேசியா கஸ்டமுக்கு போகிறோம். மலேசியா கஸ்டமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட பாஸ்போர்ட்டு, நீங்கள் எதுக்காக மலேசியாவுக்குள்ளே போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் மலேசியா அரைவல் கார்டு வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மலேசியா அரைவல் கார்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் காமிக்கணும், இல்லைன்னா நீங்கள் தான் புக் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் பஸ் டிக்கெட் புக் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு மலேசியா அரைவல் கார்டு புக் பண்ணால் புக் பண்ணி தருவாங்க. இப்போ மலேசியா கஸ்டம் முடிச்சுட்டு நேராக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற பெர்ஜாயா டைம் ஸ்கொயர். இந்த மலேசியா பஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே தான் போவோம். அங்கே போயிட்டு நம்ம டாக்ஸியில் அங்கிருந்து 10 போக போகிறோம். ஸோ பஸ்ஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே டாக்ஸி இருக்கும். இல்லை நீங்கள் சிங்கப்பூரில் யூஸ் பண்ணுற கிராப் மூலியமாக கூட நீங்கள் டாக்ஸி புக் பண்ணி போகலாம். அதோட சார்ஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மலேசியா நீங்கள் ஒரு 45 வெள்ளிக்கிட்ட தான் வரும். அதாவது நீங்கள் 2-3 பேராக சேர்ந்து போனீங்க அப்படின்னா சிங்கப்பூர் டாலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 6 வெள்ளி 7 வெள்ளி தான் வரும். ஸோ நம்ம வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டோம். டாக்ஸி பண்ணிவிட்டு இப்போ முருகன் கோயிலுக்கு போக போகிறோம்.
ほら。
கரெக்டாக காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலோட அழகை பாருங்கள், ரொம்பவே பிரமிப்பாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு பெரிய மலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருகன் வந்து சூப்பராக வந்து காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஃபஸ்ட் நம்ம முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம விநாயகரை தான் தரிசிக்கணும். ஸோ விநாயகரை வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த 272 படிக்கட்டை ஏறி மேலே போயிட்டு உள்ளே வந்து முருகன் இருக்காங்க. ஸோ அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் நிறைய பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொரு சாமியாக பார்த்துட்டு எல்லா சாமியும் மெதுவாக கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து தான் படிக்கட்டை ஏற போகிறோம். நீங்களும் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பிள்ளையார் மண்டபத்தில் பிள்ளையாரை வந்து தரிசிச்சுட்டு இங்கே நிறைய சாமிகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க. டைம் கண்டிப்பாக
ரைட் கால் எடுத்து வைக்கணுமா? எந்த
இதில் மொத்தமாக வந்து 272 படிக்கட்டு இருக்குது. ஆரம்ப காலத்தில் வந்து மரக்கட்டையில் தான் செஞ்சுருக்காங்க. போக போக நிறைய வந்து கூட்டம் வர காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா 272 படிக்கட்டு வந்து சிமெண்ட்லேயே பண்ணிட்டாங்க. இதில் ஏறி நம்ம மேலே போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து முருகன் சிலை இருக்கும். ஒவ்வொரு படிக்கட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக கலர் கலராக பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நிறைய பேர் எல்லா மதத்தினருமே இங்கே வராங்க. அதாவது இங்கே வந்து மத பாகுபாடெல்லாம் இங்கே யாருமே பார்த்து வரதில்லை. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷூஸ்லாம் போட்டுட்டு போகிறாங்க. உடனே வந்து ஏன் ஷூஸ்லாம் போட்டு போகிறாங்க அப்படி செப்பல்லாம் போட்டு போகிறாங்கன்னு கேட்காதீங்க. இங்கே வந்து இப்போ ஷூஸு செப்பல் எல்லாமே நம்ம போட்டுட்டு போகலாம். போட்டுட்டு போயிட்டு பிரகாரத்தில் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, சாமி போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை வந்து கழட்டி போட்டுடலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போடலை. ஃபாரினர்ஸ் டூரிஸ்ட்லாம் வராங்க பாருங்கள், அவங்களாம் வந்து நிறைய பேர் போட்டுட்டு போகிறாங்க. போட்டுட்டு போயிட்டு அங்கே வந்து கழட்டிட்டு வச்சுட்டு தான் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. இப்போ நம்ம அந்த 272 படிக்கட்டு மேலே ஏறி போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருகன் வந்து இருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து தரிசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி. ஆனால் 8 மணிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் நீ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் வந்து நிறைய வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படிக்கட்டு ஓரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுமர், அதாவது குரங்குகள் வந்து நிறையவே இருக்கும். நீங்கள் ஏதாவது கையில் கொண்டு போனீங்க அப்படின்னா உடனே வந்து அது பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் யாராவது வந்தீங்க அப்படின்னா பையில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கையில் வச்சுக்காதீங்க. பேக் வச்சுருந்தீங்கன்னா பேக்குள்ளே வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் குரங்குக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் மேலேயே கடையெல்லாம் இருக்குது. ஸோ வாங்கிட்டு வந்து இங்கே கூட கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து கொடுத்துக்கிட்டு அதோட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய மாங்க்ரோவ் குரங்குகள் வந்து நிறையவே இருக்குது. அது வந்து மனிதர்களோட ரொம்ப கிட்ட வந்து பழகுது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் எது வச்சிருந்தாலும் கையில் கூட வந்து சாப்பிடுது. அந்தளவுக்கு வந்து க்ளோஸாக இருக்குது. நீங்களே பார்க்கலாம்.
எப்படி ஒரு 100 படி, 100 படி இல்லை, ஒரு 50 படி தான் ஏறியிருப்பேன். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏறிடுவோம். இவர் எப்படி இருக்காரு
கல் எப்படி இருக்கு? இல்ல ஃபுல்லா வலி மலையில அதில் ஏறி விழுந்துருக்கான பாரு. மேலே ஏறி சாமி சாமி என்ன எழுதிருந்தோம் இப்போ வீரநகர் பெரிய வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிடும்.
மலேசியாவில் போட்டிருக்க எவ்வளோ யூடியூபரு.
பிகேஸ்ல போட்டுருவாங்க.
என்னன்னு
டிவிக்கு என்ன எழுதுறாங்க போட்டீங்கன்னா வேற லெவல் ட்ரெண்டு, வேற லெவல்.
மஞ்சள் போலீஸ் வந்து பிடிச்சி போயிடாங்க. ஆ அதானே.
ஓ, அது ஒன்று இருக்கோ? வேணாம்.
பா
இந்த இந்த மாசம் ஆணுகிறது வருமா?
சாட்ஸ்லாம் போட்டுக்கலாம்டா. உள்ள கட்டி வச்சுக்க.
சேஃப்டி சேஃப்டில
முருகா
சூப்பர்.
எவ்வளோ கூலிங்காக இருக்கும் பாருங்க.
இல்லைன்னு
ஓ வேற லெவலான ஒரு பிளேஸ் இது. உண்மையை சொல்லணும்னா இந்த இடத்துலலாம் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணணுங்க. ஆத்தி அல்டிமேட்டாக இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம தலை ஆடுவார் டான்ஸு. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தெரியும். வா
இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகன் தனியாக இருப்பாங்க. இவங்க தான் ரொம்ப முன்னாடி உள்ள முருகன். அப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வந்து அங்கே போகணும். அது வந்து வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு வேல் சிம்பிள் மாதிரி இருக்கும், வேல் இருக்கிற மாதிரி. ஆமாம், இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போக போகிறோம். டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து புத்தாண்டில் தமிழ் வந்து நம்ம முருகனை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம். நம்மளும் போய் உள்ளே பார்க்கலாம். நீ உள்ளே பார்த்தாலே தெரியும் சரியான கூட்டம். அங்கே சாப்பாடு கொடுக்குறாங்களாமே. ஆஹா, சாமியை முடித்ததும் நம்ம இப்படி மேலே ஏறி போகணும்.
இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதுனால வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஆனால் நான் வந்து நேராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அதிசயமாகவே இருக்குது. இதெல்லாம் எப்படி தான் இதெல்லாம் உருவாகிருக்குமே அப்படின்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நீங்களே பார்க்கலாம். நம்ம பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை முருகனோட இருக்காங்க. இது ஒரு சன்னதி. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முருகன் மட்டுமே அங்கே இருப்பார் தனியாக. அது வந்து முன்னாடி பழமையானது. அது இங்கே பாருங்கள், நான் இப்போ காமிக்கிறேன். ஆனால் இங்கே வந்து நிறைய குரங்கு இருக்குங்க. இங்கே பாருங்கள், என் காலு கீழேயும் ஒரு குரங்கு பாருங்கள், குரங்கு இருக்குது. அந்த குரங்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கையில் வச்சிருந்தாலே பிடிங்கிட்டு போயிடுது. அது பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த இடமே. நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த பாறையை காமிக்கிறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு பாறை அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது ஏதோ குகை மாதிரி இருக்குது. நீங்கள் இதை வந்து இதில் பார்த்துருப்பீங்க, என்னது மஞ்சுமல் பாய்ஸில். அதை நான் வந்து நேராக பார்க்குற மாதிரி இருக்கு. இங்கே கொஞ்சம் தண்ணியெல்லாம் சொட்டிக்கிட்டு இருக்கு. அப்பா, இதை போய் பார்ப்போமா? இது வந்து பாறை வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, பாறை இது தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து எப்போ விழுவுன்னே தெரியலை. ஆனால் இது விழாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, இப்படியெல்லாம் உருவாகுது பாருங்க, இயற்கை அதிசயமாக தான். ஆனால் இங்கேயும் வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த பைத்தியங்க இங்கேயே வந்துட்டு நேம் எழுதி வைக்கிறது, லவ்வர் பேர் எழுதி வைக்கிறது, இது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையை பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கே தான் போய் என்ன சொல்கிறதுனே தெரியலை. இப்போ ஏதாவது பெரிய தண்டனையாக கொடுத்தா தான் அவங்களாம் எழுத மாட்டாங்க. ஜெயிலில் போனதுனாலும் ஒரு வருஷம் ஜெயில் அப்படின்னு. இங்கே பாருங்கள், அது குகைக்குள்ளே வந்து சாமி இருக்குது. இது வந்து சிவன் இருக்காப்புல, முருகரோட வந்து சிவன் இருக்காப்புல, பக்கத்தில் வந்து நாரதர் இருக்காப்புல, பிரம்மன் இருக்காப்புல. எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது அமைதியாக.
ஒரு வழியாக நம்மளோட ரொம்ப நாள் கனவு வந்து நிறைவேறிச்சு. முருகனை வந்து நான் பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக 8 மணிக்கு வந்தேன். ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு அவ்வளோவா மனசே இல்லை. ஏன்னா அவ்வளோ அமைதியாகவும் ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மணி ஆகிட்டு. நான் அவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தேன். கீழே வந்து சாப்பிட்டுட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் மதியானம் சாப்பாடெலாம் இங்கேயே முடிச்சுட்டேன். மதியானம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மலேசியா ரிங்கிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 வெள்ளி, அதாவது சிங்கப்பூர் டாலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு $4 தான் வந்துச்சு. சாப்பாடும் நல்லாவே இருந்துச்சு. நிறைய ஹோட்டல் இருக்குது. உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அங்கே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இங்கேருந்து சாப்பிட்டுட்டு திரும்ப நான் வந்து சிங்கப்பூருக்கு கிளம்ப போகிறேன். இன்றைக்கி நைட்டு வந்து சிங்கப்பூருக்கு கிளம்ப போகிறேன்.
எவ்வளோ டிக்கெட் ஆகுனுச்சு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு வரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா $30 தான் வந்துச்சு. நான் வந்து ஒரு ட்ராவல்ஸில் புக் பண்ணியிருந்தேன். அந்த ட்ராவல்ஸோட நம்பரையும் நான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ட்ராவல்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மலேசியா அரைவல் கார்டு உங்களுக்கு புக் பண்ணி தருவாங்க, ரிட்டன் டிக்கெட்டும் உங்களுக்கு புக் பண்ணி தருவாங்க. இல்லை உங்களுக்கு ஆன்லைன்லேயே புக் பண்ண தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சிங்கப்பூர்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மலேசியாவில் இருக்கிற பெர்ஜியா டைம் ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நான் பஸ்ஸில் வந்தேன். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டாக்ஸியில் தான் போய் ஆகணும். ஏன்னா டாக்ஸி ஃபேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாக்ஸிலையும் போகலாம், இல்லை கிராப் நீங்கள் அப்ளிகேஷன் சிங்கப்பூரில் வந்து கிராப் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராப்பில் கூட புக் பண்ணி போகலாம். மலேசியா ரிங்கிட் எவ்வளோ வந்துச்சு பார்த்தீங்கன்னா இங்கே பெர்ஜியா டைம் ஸ்கொயர்லேருந்து 10 போகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து 45 ரிங்கிட் வந்துச்சு. ஆனால் நாங்கள் 4 பேர் வந்ததுனால அங்கே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். 4 பேர்னால் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் டாலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வெள்ளிக்கிட்ட தான் வந்துச்சு. இதே நீங்கள் ஒரு ஆளாக வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 15 ரிங்கிட் வரும். ஸோ 30 + 15 மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் 45 வந்திருக்கு. திரும்ப வந்து நான் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்ப இங்கேருந்து அதே மாதிரி டாக்ஸி பிடிச்சி பெர்ஜியா டைம் ஸ்கொயருக்கு போனேன். ஸோ அதே மாதிரி 15 விழுந்துச்சு. 50 + 15 65. அதே மாதிரி தாங்க திரும்பி பர்ஜியா டைம் ஸ்கொயர்லேருந்து சிங்கப்பூர் வரத்துக்கு பார்த்திங்கன்னா டிக்கெட் ரொம்ப தான் கம்மி. அதாவது எவ்வளோன்னா வர்றப்போ 30 வெள்ளி கேட்டாங்க. ஆனால் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தவங்க 20 வெள்ளியிலேயே புக் பண்ணி கொடுத்துறாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 30 15 திருப்பி ஒரு 15 65 + 75 75 வெள்ளியிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போயிட்டு மலேசியாவிலேருந்து முருகனை கும்பிட்டுட்டு திரும்ப சிங்கப்பூருக்கு ஒரே நாளில் திரும்ப வந்துட்டேன். நீங்கள் யாராவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரே நாளில் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு திரும்ப நீங்கள் சிங்கப்பூருக்கு வந்துடலாம். உங்களுக்கு யாருக்காவது இந்த ட்ராவல்ஸ் நம்பர் வேணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்பட்டவங்க டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போகிறதுக்கு வந்து எப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் ரிட்டன் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து 10 மணிக்கு தான் புக் பண்ணியிருந்தேன். அதனால் டைம் ரொம்பவே நிறையா இருந்ததுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து நான் ஷாப்பிங் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிற சைனா டவுனு, அது மட்டும் இல்லாமல் ட்வின் டவர்லாம் அங்கே தான் பக்கத்தில் இருந்துச்சு. KL twin tower வந்து ரொம்பவே ஃபேமஸாக தான். அங்கே போகிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் ரொம்பவே கம்மி தான். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். அங்கிருந்து நேராக வந்து பெர்ஜியா டைம் ஸ்கொயரில் வந்து நீங்கள் பஸ்ஸில் வந்து சிங்கப்பூர் வந்துடலாம். நான் வந்து 10 மணிக்கு நான் பஸ் ஏறினேன் பெர்ஜியா டைம் ஸ்கொயரில். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் டயத்துக்கு ஒரு 5 மணிக்கெலாம் வந்து சிங்கப்பூர் அதே புக்கீஸ்க்கு வந்துட்டேன். அங்கேருந்து என்னோடய வீட்டுக்கு போயிட்டேன். மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.